ஆ ஆ ஆமாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
இப்போ காலம்னா ஒரு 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 அடி தள்ளி போகும், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா காலம் கூட கரெக்டாக காம்பவுண்டில் கூட ஏற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரெக்டாக இருக்கும்.
ஆ.
இது இங்கே வந்துடும் காம்பவுண்டு. இதுக்கு தான் அவர் பண்ண போகிறாரு, அது பண்ணிக்கலாம்.
எந்த இடத்துல பள்ளம்ன்றது இங்கே பாருங்க. நான் நடந்து வந்துன்னுக்கிறேன். பள்ளம் இருக்கிற இடத்துல அப்படியே ரெண்டு ராடு ரெண்டும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகிடும் பாருங்க. மூலப்பொருள் என் கால் தான். இங்கே பாருங்க, இதுதான் பள்ளம் ஏரியா. இவங்க மோட்ரு போட்டு தண்ணி இங்கே தான் எடுக்கிறது. இங்கே பாருங்க, நான் காலை எடுக்கிறேன் பாருங்க. மூலப்பொருளே காலு தான். இங்கே பாருங்க, காலை எடுத்தவொடனே அப்படியே விரியும். காலை வைக்கிறேன் பாருங்க அங்கே பாயிண்டில். இங்கே பாருங்க, கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். இங்கே பாருங்க, காலை எடுத்துடுறேன் பாருங்க. காலு தான் நீரோட்டமாக கண்டி, வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு ராடு தான் வந்து போய் சொல்லணும்னு பார்த்தா இன்னொரு ராடையும் பார்க்குறேன் பாருங்க. இந்த ராடு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, நான் இப்படி தான் திரும்பி இருக்கேன். எந்த பக்கம் திரும்புதுன்னு பாருங்க. எங்கே பாயிண்ட் நோட் பண்ணிக்கிறேன்னா அங்கே தான் திரும்பும். திரும்பிடுச்சிங்களா? பாருங்க, இந்த பக்கமும் திரும்பி பார்க்குறேன் பாரு. நான் பாட்டு அது எந்த சைடு திரும்பி பாருங்க. சுற்றி வரேன் நான். அங்கே பாருங்க, இங்கே ஒரு தேங்காய் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்க. இதுதான் பாயிண்ட்டு. இந்த இடத்துல வந்து இந்த அம்பு காட்டும் பாருங்க. சுற்றி வரேன் பாருங்க.
தேங்காய் வேணா தான் காட்டும், நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும் பாருங்க. நான் வேணா வந்து ஊற்று வர்ற இடத்தையே காட்டி கொடுத்துக்கிறேன் பாருங்க. ஒன்று காட்டுது பாருங்க, ரெண்டாவது இந்த பக்கம் வரும் பாருங்க. தேங்காய் வச்சிருக்கும் பாருங்க, அங்கே தான் காட்டும் பாருங்க. தண்ணி இருந்தால் தான் சுத்தம், தண்ணி இல்லைனா சுத்தாதீங்க பாருங்க. ஒரு பாயிண்ட் இந்த பாருங்க நவுத்துனா கூட வரல பாருங்க. இங்கே பாருங்க,
நான் சொல்ல தள்ளணுங்களா?
வர வர வர
Sir, good morning sir.
Touch தான் பண்ணுறாங்க பாருங்க, டச் பண்ணுற பாருங்க.
வீடியோ பார்க்கும்போது என்ன சொல்கிறது, நான் அசைக்கிற மாதிரி தெரியும், எதிர்க்க இருக்கிறவங்க தெரியும் எது சுற்றுது என்னன்றது. கீழே ஒரு பைப் ஒன்று இருக்குது, பைப்பு தான் முடிச்சுன்னு இருக்கேன் நான். இங்கே பாருங்க, இந்த இடத்துல கூட வைக்கிறேன் பாருங்க, அதுவே சுற்றணும் இல்லை, ஒன்றுமே சுற்றலை பாருங்க. அந்த பைப்புக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, மேல் பைப்பு தான் நான் கையில் பிடிச்சின்னு இருக்கிறேன். அங்கே பாருங்க, இப்போ வைக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவங்க போர் போட்டிருக்காங்களா? நல்லா வீடியோ வாங்க பார்க்கலாம். இங்கே போர் போட்டிருக்காங்களா? இங்கே தண்ணி இருந்தால் சுற்றணும்ல. இங்கே பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க பார்க்கலாம். எதனா ஒரு வாட்டம் இருக்கா? ஆனால் இது நீரோட்டம் பார்க்காத தான் போட்டோ அன்றைக்கிருக்காங்க. ஆனால் எதனா வாட்டமே இல்லை பாருங்க, இருந்தால் சுற்றிடும். இப்போ நான் பார்த்த இடத்துல வைக்கிறேன் பாருங்க, இதே மாதிரி அங்கே வைக்கிறேன் பாருங்க, ஒரே ஒரு வாட்டம் கூட இல்லை. இப்போ நான் பார்த்த இடத்துல வச்சு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு செங்கல் ஒன்று இருக்குது, இதுதான் பாயிண்ட். இங்கே பாருங்க, இந்த பாருங்க வைக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி அங்கே சுற்றி இருக்கணும். இந்த பூமிக்குள்ளே எங்கே ஓடை வருது, எத்தனை ஊற்று இருக்குது இல்லை, அதையும் காட்டி கொடுத்துருவோம் நம்ம. இங்கே பாருங்க, இது வந்து தண்ணி இல்லாத இடம். நல்லா வீடியோ காட்டுங்க. இங்கே பாருங்க, இது தண்ணி இல்லாத இடம். ரோலிங் எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்க. தண்ணி இருந்தால் ரோலிங் அடிச்சிடும், தண்ணி இல்லையா ரோலிங்லாம் அடிக்காது, அப்படியே பேசாமல் இருப்பார் அவர். இப்போ நான் தண்ணி இருக்கிற இடத்துல அந்த கல் ஒன்று வச்சுக்கிறேன் பாருங்க, செங்கல். அந்த செங்கல் எடுத்துட்டேண்ணா, அந்த செங்கல் எடுத்துரு, அதை அப்படி வச்சுருங்க, அப்படியே தூக்குங்க, அப்படியே பார்த்து பார்த்து கீழே விழப்போகுது பத்திரம், அப்படியே தூக்கி அது மேலே வச்சுருங்க. இங்கே பாருங்க, இந்த செங்கல் தான் வந்து பாயிண்ட்டு. எப்படி ரோலிங் அடிக்குதுன்னு நீங்களே பாருங்க பார்க்கலாம். சும்மா லைட்டாக பிடிச்சினுக்கிறேன் நான்.
ஆனால் ஆடுது. ஆ.
இந்த சைட்டுக்குள்ளே எல்லாமே உள்ளே நுழைஞ்சு எல்லாமே பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த பக்கமும் பார்த்துட்டேன், எப்படியும் பார்த்துட்டேன். அந்த பக்கம் எதுவுமே ஊற்று கிடையாது. இந்த இடத்துல ஒரு ஊற்று தான் இருக்குது. அந்த ஊற்றை செக் பண்ணுறேன் பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். எத்தனை ஊற்று இருக்குது பூமியில் அதையும் காட்டி கொடுத்துறேன் நான். எங்கேருந்து வருதுன்றது அதையும் காட்டி கொடுக்குறேன்.
அதில் போகுதா?
ஒரே இடத்துல ரெண்டு ஊற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒரு ஊற்று அந்த பக்கம் போகுது, இந்த ஊர் ஊற்று இந்த பக்கம் போகுது. இங்கே பாருங்க, ஒரே திட்டு நவுத்தா கூட வரல. ரெண்டும் ஜாயின் பண்ணி அதில் போய் லிங்க் ஆகுது பாருங்க. கொஞ்சம் நடந்தால் கூட அசைவு வராது. அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போகிற பாருங்க. அதே மாதிரி அந்த இடத்துல தான் பாயிண்ட் அடிக்கிறாரு. எப்படி தேங்காய் இப்படி தள்ளினா கூட அசைவு ஏற்படாது பாருங்க. அந்த பாயிண்ட் வந்தால் தான் தேங்காய் அசைவு ஏற்படாது பாருங்க. பாருங்க
ரொம்ப பரவாயில்ல.
பாருங்க, இதே பாயிண்ட் ஆண்ட வரும் பாருங்க. ஒரு செங்கல் ஒன்று இருக்கு பாருங்க, அங்கே தான் பாயிண்ட்டு.
அங்கேருந்து அப்படியே வருது.
பாயிண்ட்டு.
இந்த பாயிண்ட்லேருந்து அப்படியே வந்து கரெக்டாக வரும்.
இதுக்கு அங்கே போகல, இதோட முடியுது.
அதோட முடியுது.
1 ஹவரில் வரேன், அவ்வளோதான். நீங்கள் லஞ்சு இது டிஃபன் முடிச்சுட்டு வந்துடுங்க.
பில்டர் சார் வந்துக்கிறாரு. ஏதாவது காலை நவுத்தலாமான்னு பார்க்குறாங்க. அதுவும் நவுத்த முடியாது, கரெக்டாக தான் இருக்குது பாயிண்ட்டு. ஆறரை போகிறது தானே சார்? ஆறரை.
ஆ, பெருசு தான்
ஆறரை போர்.
ஓகே.
சார். சொல்லுங்கள் சார். அதான் சார், இப்போ பிளான் வந்து இன்னைக்கு காலத்தை இது கம்பி நிப்பாட்டிடுவாங்க சார்.
கம்பி என்ன இருக்கா? ஆஃப் பண்ணி.